ஒரு வானிலை தொடர்பான எச்சரிக்கை ஒன்றை குறிப்பிட வேண்டும். வருகின்ற 7ஆம் தேதி இலங்கையில் இடம்பெறப் போகின்ற, கொழும்பிலே இடம்பெறப் போகின்ற ஒரு சம்பவம். இது மட்டுமல்லாமல் இந்த வாரம் முழுவதும் கொழும்பிலே இடம்பெறப் போகின்ற மிக முக்கியமான வானிலை மாற்றம் தொடர்பாக நாங்கள் எச்சரிக்கையோடு அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்பொழுது சூரியனின் இந்த பூமி சுழற்சியின் அடிப்படையில் இடம்பெறப் போகின்ற முக்கியமான மாற்றங்களில் இந்த வாரமும் அடுத்த வாரமும் அதிகமான வெப்பநிலை பரவக்கூடிய இடமாக இலங்கை இருக்க போகிறது. இலங்கையின் பல்வேறு இடங்களில் நட்ட நடு உச்சி வானிலை சூரியன் இருக்க போகிறது. எனவே இதன் அடிப்படையில் அதிகமான பாதிப்பு இருக்கும் என்று கருதப்படுகிறது. இதிலே முக்கியமாக வருகின்ற 7ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு, அதாவது 12:12க்கு, மதியம் 12:12க்கு சூரியன் நேராக கொழும்புக்கு மேலே வரும் என்றும், அந்த வேளையிலே நிழல்கள், எங்களுக்கு சாதாரணமாக தெரிகின்ற நிழல்கள், வெர்டிகல் ஷேடோஸ் என்று சொல்வோம் ஆங்கிலத்திலே, அந்த நிழல்கள் முற்றுமுழுதாக மறைந்துவிடும். எங்களுக்கு எங்கள் நிழலை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு ஒளியியல் மாயை என்று சொல்லி வானியலாளர் அனுரசி பெரேரா நேற்றைய நாளில் விடுத்த ஆங்கில தகவல் ஒன்றிலே தெரிவித்திருந்தார். ஏப்ரல் மாதத்தின் முதல் 2 வாரங்களில் சூரியன் இலங்கையின் மேலே நேரடியாக செல்லப் போகிறது. இதன் விளைவாக ஏப்ரல் 5 முதல் 15 வரை நாட்டின் பல்வேறு இடங்களில் சூரியன் நேரடியாக எங்களுக்கு மேலே விடப்போகிறது. அதன் அடிப்படையில் வருகின்ற ஏப்ரல் 5ஆம் தேதி அல்பிட்டிய, களுத்துறையில் ஏப்ரல் 6ஆம் தேதி, கொழும்பு மற்றும் கடனை பிரதேசங்களில் ஏப்ரல் 7, மகியங்கனையில் ஏப்ரல் 8 உள்ளிட்ட நகரங்களை கடந்து ஏப்ரல் 15ஆம் தேதி நாட்டை கடக்கப் போகிறது. எனவே பல்வேறு இடங்களில் இப்படியான நட்ட நடு சூரியன் இடமாக இவ்வாறு இருக்கும் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. அவதானித்திருப்போம், இந்த விடயங்களை பார்த்திருப்போம். எனவே அவதானமாக இருங்கள், அதிகமான நீரை உள்ளெடுத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இப்போது சொல்லக்கூடியது. இலங்கையிலே இப்பொழுது சிக்கன் குனியா, டெங்கு போன்றவற்றின் பரவலும் அதிகரித்திருக்கிறது. வெப்பம் காரணமாக தோல் சம்பந்தப்பட்ட அதிகமான நோய்களும் பரவி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அநேகமான வைத்தியசாலைகள் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கின்றன. உங்கள் ஆரோக்கியங்களில் மிகுந்த அவதானமாக இருங்கள்.